அடுத்து தவத்திரு சாதி சிவராஜ் அவர்கள் சுருக்கமாக உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்றே கடவுள், மனமே பிரமம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். அன்பர்களே, இந்த மின்னாம்பள்ளி சபை சத்குருநாதனுடைய திருவழித்தொண்டில் ஈடுபட்ட, திருவழித்தொண்டில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட சாதுக்களாலே உருவாக்கப்பட்டது இந்த இந்த சபை. எப்போதுமே ஒரு ஸ்தாபனம் வந்து மகான்களாலும் அருளாளர்களாலும் பரபரமான அன்புடையவர்களாலும் ஒரு ஸ்தாபனம் தொடங்கினால் அந்த ஸ்தாபனத்துக்கு, அந்த மண்ணுக்கு அருள் உண்டு. அந்த மண்ணு சகல சம்பத்தை தரக்கூடியது, சகல நோய்களை தீர்க்கக்கூடியது. எப்படி மகான்களால் உருவாக்கப்பட்டது, சாது அடியார்களாலே உருவாக்கப்பட்டது, பரபர அன்புடையவர்களால் உருவாக்கப்பட்டதுக்கு அவ்வளவு ஒரு பெருமை உண்டு. அத்தனை பெருமையும் இந்த சச்சிதானந்த சபைக்கு உண்டு. காரணம், இந்த சபையில தவத்திரு சேலம் சுவாமிகள், தவத்திரு பழனிசாமி சுவாமிகள், இன்னும் பல சாதுக்கள், தவத்திரு ஐயாத்திரு சுவாமிகள், இப்படியெல்லாம் சாதுக்கெல்லாம் இங்கிருந்து தங்கியிருந்து தொண்டு செய்த ஒரு பெரிய கேந்திரம் இது, ஞான கேந்திரம். இந்த இடத்துல எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மகாகுரு விழா இந்த காலையிலிருந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம நண்பர் திரு சுந்தரமூர்த்தி அவர்களுடைய துணைவியார் திருமதி ரத்னமையார் அவர்கள் திருபுரம் திருவடி அடைந்தது காரணமாக எங்கே இந்த திருமதியெல்லாம் அவருடைய மனம் ஒரு தொய்வு ஏற்பட்டு ஏதாவது குறை ஏற்படுமோ என்றெல்லாம் எண்ணியிருந்த அந்த எண்ணத்திற்கு மாறுபாடாக குருநாதர் அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த துக்கத்தை எல்லாம் மறந்து குருநாதருடைய அருளை பரிபூர்ணமாக அவர் கொடுத்து இந்த குருவில் தான் சிறப்பாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குருபூஜையை நடத்தும்படியான ஒரு மார்க்கத்தை அவருக்கு கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பட்ட விடங்கள். ஏனென்றால் இந்த சபையில பல சாதுக்கெல்லாம் இருந்து அறுவடை செய்த இடம். அதனால குருநாதனுடைய வாசம் அந்தரியாமையாக எப்போதும் இங்கு நிலைபெற்றுக் கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் சத்குருநாதன் சத்திரப்படியில நடந்த ஒரு அற்புதத்தை உங்களுக்கு எடுத்து கூறி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றோம். அதாவது குருநாதன் சத்திரப்படியில எழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டாவது உலக மகா யுத்தம், அந்த இரண்டாவது உலக மகா யுத்தத்துல ரஷ்யாவுக்கு ஹிட்லர் வந்து ஜெர்மனியிலிருந்து படையை திரட்டி போறார். அப்ப வந்து இந்த செய்தித்தாள்கள், நியூஸ், ரேடியோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ ஹிட்லர் ரஷ்யாவை பிடிக்கிறதுக்காக தன்னுடைய படையெல்லாம் திரட்டி போறார். அப்போ ஹிட்லருடைய கப்பல்ல வெடிகுண்டு நிரப்பிய ஒரு கப்பல் யுத்த கருவிகள் எல்லாம் வச்சுட்டு போறார். அங்க போகும்போது சாமி சத்திரப்பட்டியில இருந்து ஒரு வாக்கு சொல்லுது, இன்னைக்கு ருசியாவுக்கு ஹிட்லர் ருஷ்யாவுக்கு போறான், ஹிட்லர் ஏமாந்துட்டான் ஏமாந்துட்டானா ஏமாந்துட்டான்னு சொல்லி சாமி சொல்லுது. அப்போ அங்க என்ன நடந்துச்சுன்னா, ரஷ்யாவுல அங்க வந்து இந்த படை வீரர்களை கூப்பிட்டு, யுத்த வீரர்களை கூப்பிட்டு, மிலிட்டரி வீரர்களை கூப்பிட்டு அவங்களை ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அவனுடைய இடுப்புல ஒரு வெடிகுண்டை கட்டி அந்த கப்பல்ல புகை கொண்டு போய் இறங்கிடு, உன்னுடைய குடும்பத்துக்கு என்ன வேணும் நாங்க எல்லாம் செய்யறோம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த குடும்பத்துக்கு கொடுத்தது யாருக்குமே தெரியாது. சாமி சொல்றாங்க, வெடிகுண்டை பறக்க பறக்கக்கூடிய ஒரு இது இருக்கு. பறந்து வந்து அந்த கப்பல் புகை குழாயில இறங்கி அந்த கப்பல் வெடிச்சு அந்த புகை கப்பலே உள்ள போயிடுச்சு. ரெண்டு மூணு கப்பல் அந்த மாதிரி உள்ள போயிடுச்சு. அங்க பனி அதிகமாக இருந்ததுனால மற்ற வீரர்கள் போய் ஒன்றும் பண்ண முடியல. அந்த ஹிட்லர் எங்க போனான்னு தெரியல. அதைத்தான் சாமி சொன்னாங்க, ஹிட்லர் ஏமாந்துட்டான் சொல்லிச்சு. ஓ, இது ஏன் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறேன் என்று சொன்னால், ரஷ்யா எங்க இருக்கு, சாமி எங்க இருக்காங்க, நிதர்சனமா அவங்க பார்த்துட்டு டிவியில பார்த்த மாதிரி பார்த்து நம்ம சொல்றாங்கன்னா, அப்போது அவர்கள் எங்கேயும் நிறைந்திருப்பார்கள் என்பதற்கு இதை விட சான்று இல்லை. குணான் எல்லா இடத்திலும் நிறைஞ்சிருந்தாங்க. ஆகையினால நாம் எந்த காரியத்தையும் நல்ல காரியங்களை எதை எதை எடுத்தால் நல்ல காரியங்களையும் அவருக்கு தெரியாம நாம் செய்ய முடியாது. எல்லாம் அவர் உடன் இருப்பார். அந்தர்யாமியாய் உடன் வருதல், அடியவருக்கு அடியவர்கள் மொழி வைத்தல், சுந்தரமாய் சொப்பனத்தில் வேடங்காட்டல், சூட்சுமமாய் அறிவியல் தெரிய வைத்தல், நன்கு நல்ல ஞானமாக்க பொருள் வைத்தல், நாடி நிற்கும் இதயத்தை உள்ளத்தை இதமே செய்தல், வந்ததுடன் எதிர்காலம் தான் வைத்தல், வறுமையுடன் துன்பம் காட்டி வாழ வைத்தல். துன்பத்தை காட்டுவார், அப்புறம் வாழ வறுமையுடன் துன்பம் காட்டி வாழ வைப்பார். நம்பி நடப்பார்க்கு நாற்பொருளும் கைகூடும். குருநாதரை நம்பி நடந்தால் நமக்கு எல்லா விதத்திலும் நன்மை கிடைக்கும். இது சத்தியமான வாக்கு, குருவாக்கு. அந்த வாக்கினை நம்ம பயபக்தியோடு இருந்து இங்கே வந்திருந்து தொண்டு செய்யணும். சச்சிதானந்த குருநாதர் ஏன் நமக்கு கொடுத்திருக்கு தெரியுமா? அதனாலதான் வாக்கு மனம் காயம் ஒன்றும் யாருக்கும் சுத்தியே ஒரு ஆக்கை இருப்பது நோக்கமற்றது ஏற்கும் பக்தியே சொல்லியிருக்கு. நீங்க எந்த குளத்துக்கு எந்த கோயிலுக்கு எதுக்கு போனாலும் இங்கு இந்த குருவீடம் இருக்கு. குருவீடத்துல வந்து செய்யக்கூடிய தொண்டு வீடாக எப்படின்னா, ஒரு பாவம் பாவங்கள் வந்து வாக்குமனம் காயங்களாலேதான் ஏற்படுகிறது.
அந்த பாவத்தை வாக்கினால் செய்த பாவம், மனதினால் செய்த பாவம், சரீரத்தினால் செய்த பாவம் தொலைவதற்கு சச்சிதானந்த சபைதான் அதுக்கு போக்கிடமாக அமைந்திருக்கிறது. எப்படி என்றால், முதல்ல வாக்கினாலே செய்த பாவத்துக்கு அவருடைய நாமத்தை வாக்கினாலே சொல்லுங்கள் என்று குர்ஆனில் இருக்கு. நாமத்தை துதியுங்கள், அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்புறம் மனதினாலே செய்த பாவம், இந்த மனதுல வந்து கெட்ட நினைவு, கெட்ட பாவம், கெட்ட பொறாமை, வஞ்சகம் அப்படி இதுக்கு இந்த பாவம் தீர்றதுக்கு என்ன செய்யணும்னா, மனதில் அவருடைய திருவுருவத்தை கொண்டாந்து உள்ள வைக்கணும், மனசுக்குள்ள வைக்கணும். அந்த மனதினாலே செய்த பாவம் தீரும். அப்புறம் சரீரத்தினாலே செய்த பாவங்கள் எத்தனையோ உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தீர்றதுக்கு இந்த சரீரத்தினாலே இங்கே தொண்டு செய்யும். இப்படி வாக்குமான காரியங்களாலே சச்சிதானந்த ஒருவன் தொண்டு செய்தால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் சுத்தமாகிறது என்று சொல்லியிருக்கிறது.
அடுத்து தவத்திரு சாதி சிவராஜ் அவர்கள் சுருக்கமாக உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தந்தையே கடவுள், உணவே பிரமம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். அன்பர்களே, இந்த மின்னாம்பள்ளி சபை சத்குருநாதனுடைய திருவள்ளித்தொண்டில் ஈடுபட்ட, திருவள்ளித்தொண்டில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட சாதுக்களாலே உருவாக்கப்பட்டது. இந்த இந்த சபை எப்பொழுதும் ஒரு ஸ்தாபனம் வந்து மகான்களாலும் அருளாளர்களாலும் பரபரமான அன்புடையவர்களாலும் ஒரு ஸ்தாபனம் தொடங்கினால் அந்த ஸ்தாபனத்துக்கு அந்த மண்ணுக்கு அருள் உண்டு. அந்த மண்ணு சகல சம்பத்தை தரக்கூடியது, சகல நோய்களை தீர்க்கக்கூடியது. எப்படி மகான்களால் உருவாக்கப்பட்டது, சாது அடியார்களாலே உருவாக்கப்பட்டது, பரபர அன்புடையவர்களால் உருவாக்கப்பட்டதுக்கு அவ்வளவு ஒரு பெருமை உண்டு. அத்தனை பெருமையும் இந்த சச்சிதானந்த சபைக்கு உண்டு. காரணம், இந்த சபையில தவத்திரு சேலம் சுவாமிகள், தவத்திரு பழனிசாமி சுவாமிகள், இன்னும் பல சாதுக்கள், தவத்திரு ஐயாத்திரு சுவாமிகள், இப்படியெல்லாம் சாதுக்கள்லாம் இங்கிருந்து தங்கியிருந்து.